கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளில் வந்து ஏதோ தேடும் பொழுது எங்கள் ஹஸ்பண்ட் அது என்னது அது அப்படின்னு கேட்டார். அந்த பைண்டு பண்ணி நல்லா தைச்சி வச்சுருந்தேன். என்ன அது அப்படின்னு கேட்டார். ஒன்றும் இல்லை அப்படின்னு. அவர் சும்மா இல்லாமல் அதை எடுத்து பார்த்துட்டு கதைன்னொன்னே அவருக்கு பயங்கர சர்ப்ரைஸ் ஆகிடுது. நீ கதையெல்லாம் எழுதுவியா அப்படின்னாரு. நாவல் காணணுன்னா என்னாச்சு நாவல் காணணும்னு? இல்லைல்ல நான் அதை அனுப்பியிருக்கேன். எனக்கு பயங்கர கோவம். எனக்கு ஒரு காப்பி கூட எடுத்து வச்சுக்கல என்னால். இப்படி ஒரு டைட்டில் வச்சுருக்கேன்னாலாம் என்னை எல்லாரும் வந்து கேள்வி கேட்டாங்க. ஆனால் வந்து அந்த கதைக்கு வந்து பயங்கர Controversy. அது ஏன்னா அது ஒரு உண்மை கதை. எங்கள் ரெண்டு எப்போ ஒரு விஷயம் Controversy ஆகிடுச்சு அப்பயே நீ கிளிக் ஆகிட்டேன்னு அர்த்தம். முதல் கதை வெளியில் வரும்போது எங்கள் அப்பா இல்லை, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஆனால் ஒரே ஒரு வில்லன் எங்களுக்குள்ளே யார் இருந்தான்னா சிகரெட். நானும் எவ்வளவோ கெஞ்சிட்டேன், குழந்தைங்கள்லாம் கேட்டாங்க, எல்லாம் கேட்டாங்க. ஆனால் அதை மட்டும் அவரால் விடவே முடியல. ஒரு சிகரெட்டு தான் எங்களை பிரிச்சுது.
News Picks India channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பெண் ஆளுமைகள்ல நம்மிடையே வந்திருப்பவர் எழுத்தாளர் வித்யா சுப்ரமணியம் அவர்கள். சிவசங்கரி, லக்ஷ்மி, இந்துமதின்னு இப்படி பெரிய பெரிய எழுத்தாளர்கள் இருந்தப்ப தனக்குன்னு ஒரு பின்புலம் எதுவுமே இல்லாம இந்த எழுத்து உலகத்தில் தனக்கென்று ஒரு முத்திரையை பதித்தவர், எழுத்து நிலா என்று பலராலும் போற்றப்பட்டவர் வித்யா சுப்ரமணியம். இவங்களுடைய எழுத்துல ஒரு ஆழம் இருக்கும், ஆன்மீக கருத்துக்கள் இருக்கும், ரியல் லைஃப் இன்சிடென்ட்ஸை எடுத்து கோர்த்து மிக அழகா இவங்க சொல்ற ஒரு ஒரு விஷயமும் நம்ம அதுக்குள்ள ஈடுபடுத்திக்கிற மாதிரியான ஒரு சூழலை தானாவே உருவாக்கிடும். இவங்க எழுத்தாளர் மாத்திரம் இல்ல, ஒரு சிறந்த ஓவியரும் கூட. அதோடு இல்லாம ஒரு இல்லத்தரசி, தன்னுடைய பேர குழந்தைகள், மகள்கள்னு ரொம்பவுமே பிஸியா இருக்கக்கூடிய இவங்க இன்னைக்கு நமக்காக நேரம் கொடுத்தது மிக்க நன்றி. வணக்கம் வித்யா சுப்ரமணியம் அவர்கள்.
வணக்கம் வணக்கம் ரதி.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன்.
நீங்க இந்த எழுத்து உலகத்திற்கு வந்தது எப்படி?
நான் வந்து ஆக்சுவலி அம்புலி மாமா படிக்கிற காலத்துலேருந்தே எனக்கு வந்து கொஞ்சம் எழுதுகிற ஒரு இன்ட்ரெஸ்ட். அம்புலி மாமா காலத்தில் அம்புலி மாமா கதைகள் மாதிரி அந்த சின்ன குழந்தைகள் கதைகள் மாதிரி நிறைய எழுதியிருக்கேன். அதுலேருந்து கொஞ்சம் வந்து சில குழந்தைகளுக்கான ஒரு த்ரில்லர், ஒரு க்ரைம் கதைகள்லாம் வரும் இல்லையா, அப்போ கூட வந்து ஒரு குழந்தைகளுக்கான ஒரு சின்ன ஒரு க்ரைம் கூட எழுதியிருக்கேன் நான். நான் நிறைய குழந்தைகள்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி அப்படிலாம் சின்ன சின்னதாக என் நோட் புக்கில் எழுதி, அதெல்லாம் இப்போ என்கிட்ட இல்லை கூட இல்லை, அந்த மாதிரிலாம் எழுதியிருக்கேன் நான். அதுக்கப்புறம் வந்து ஒரு காலேஜ் போன உடனே அப்போது அந்த டைப்ரைட்டிங், ஷார்ட்டன் அப்படி இப்படி நிறைய பிஸியாக தான் இருப்போம் நம்ம. ஸோ அதுக்கு நடுவில் எனக்கு வந்து விகடனில் வந்து ஒரு போட்டி வச்சாங்க. பொன்விழா ஐம்பது வருஷத்துக்கு வந்து விகடனில் வந்து ஒரு நாவல் போட்டி வச்சாங்க. எங்கள் வீட்டில் ரெகுலராக விகடன் வாங்குவோம். செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிறச்சி எனக்கு சரி எழுதினா என்ன அப்படின்னு தோணித்து ஓகேன்னு சொல்லிட்டு ராத்திரி ராத்திரி படிக்கிற மாதிரி சொல்லிட்டு நான் கதை எழுதுவேன். கிச்சனில் கதவை சாத்திப்போம், ஹாலில் எல்லோரும் படுத்திருப்பாங்க. கிச்சனில் கதவை சாத்திட்டு நான் வந்து படிக்கிறேன்னு நினச்சிட்டு இருப்பாங்க, நான் நாவல் எழுதிட்டு இருப்பேன்.
ஏன் யாருக்கும் சொல்லக்கூடாது, ஒரு சர்ப்ரைஸா இருக்கணும்னு நினைச்சீங்களா?
அப்படின்னு இல்லை அப்படின்னு இல்லை இவ லைட்டை போட்டுன்னு இது பண்ணுறோம், மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது, அது மாதிரி. அதனால வந்து நம்ம நாவல் எழுதுறதே ஒரு சர்ப்ரைஸாகவும் இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி நான் படிக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கணும்னு நான் நாவல் எழுதுறேன்னு தெரியாது.
ம், ம்.
ஆனால் ஓரளவு ஒரு கட்டத்துக்கு மேலே தெரிஞ்சு போச்சு அம்மாக்கெல்லாம். நாவலாக எழுதுற அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னா. ஆனால் யாரும் ஒன்றும் சொல்லலை. அந்த நாவல் எழுதி முடிச்சுட்டு, எழுதுறதுக்கே கிட்டத்தட்ட ஏன்னா இது பண்ணி அதை எழுதி முடித்து எடிட் பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்குள்ளே, ஆனால் அந்த காலத்தில் எடிட்டிங் வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் திருப்பி எழுதணும் ஒரு பேஜில் அடித்து, ஏன்னா கையில் தான் நம்ம எழுதி ஆகணும், இன்றைக்கி மாதிரி கம்ப்யூட்டர் கிடையாது. ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது. ஒன்று ஒன்று ரெண்டு தப்பு இருந்ததுன்னா திருப்பி எழுதுவேன் அந்த பேஜை. ஏன்னா கிளியராக இருக்கணும், படிக்கிறவங்களுக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது சொல்லிட்டு கிளியராக இருக்கணும். அந்த மாதிரி இல்லாமல் நிறையா நம்ம பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதெல்லாம் பண்ணிவிட்டு நாவலை போஸ்ட் பண்ணுற நேரத்துக்கு எங்கள் அப்பா என்கிட்ட கொடு, நான் நேராக கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். அப்படியே பயங்கர சர்ப்ரைஸ் எனக்கு. ஏன்னா நான் எப்போ பாரு புக்கு படிச்சிருந்தா அப்பா கோவம் வரும், எப்போ பாரு என்ன புக்கு, வேறு வேலை இல்லையா உனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிற ஒரு ஆள் வந்து நான் நாவல் எழுதியிருக்கேன், நான் அனுப்ப போகிறேன்னொன்னே நான் கொண்டு போய் கொடுக்குறேன். எங்கள் அப்பா தான் அதை கொண்டு போய் விகடன் ஆஃபீஸில் கொடுத்தாரு. அந்த கதை வந்து பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதுன்னு சொல்லி எனக்கு ஒரு ஒரு போஸ்ட் கார்டில் எனக்கு வந்து என்னுடைய கதைக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நாவல் அப்படின்னு போட்டு அதுக்கான ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து பரிசீலனைக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளது அப்படின்னு, அதாவது செ செலெக்ஷன் ஆகலை, பட் பிரசுரத்திற்கு பரிசீலனைன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர். அந்த லெட்டர் நான் இன்னமும் பத்திரமா வச்சுட்டு இருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் அதை பற்றி எந்த தகவலுமே இல்லை. ஒரு நாள் விகடன் ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி அப்படிலாம் நாங்கள் ஒன்றும் யாருக்கும் லெட்டரே அனுப்பலை அப்படின்ட்டாங்க. இல்லைங்க என்கிட்ட லெட்டரே இருக்குது அப்படி இப்படின்லாம் சொன்ன உடனே one week within one week அந்த கதை எனக்கு போஸ்ட்டில் திரும்பி வந்துடுது. ஓகே அப்படி சொல்லிட்டு, ஏன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் எனக்கு இப்போ ஒரு பதினேழு பதினெட்டு வயசு இருக்கும். பதினெட்டு வயசில் விகடன்லலாம் நம்ம தொடர் எழுதெல்லாம் அலோவ் பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு சரி போட்டோன்னு நான் விட்டுட்டேன். எனக்கு யாரையும் தெரியாது, எதுவும் பண்ண முடியாது, எழுதினோமா சரி அதை உள்ளே வச்சுப்போம் அப்படின்ட்டு. அப்போ விடலை. அப்போ நிறையா short stories எழுத ஆரம்பித்தேன். வெகுஜன பத்திரிகையில் வரத்துக்கு முன்னாடி வந்து கலைச்சுரங்கம் அப்படின்னு ஒரு பத்திரிகை இருந்தது. ஒரு சின்ன ஒரு சிறு பத்திரிகை தான் அது. அதில் ஒரு அஞ்சாறு கதை வந்திருக்கு என்னோடது. எனக்கு கல்யாணமும் நிச்சயம் ஆகிடுது. நிச்சயம் ஆகி அப்போ என்னுடைய பெட்டிக்குள்ளே அந்த அந்த எழுதின அந்த மூன்று முடிச்சுன்னு ஒரு நாவல் அது ஆக்சுவலாக. அதை எடுத்து என்னுடைய நான் எடுத்துன்னு போக போகிறேன் அந்த பெட்டிக்குள்ளே என்னோடய புடவை கடியில் அந்த நாவல் வச்சுட்டேன் நான். கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளில் வந்து ஏதோ தேடும் பொழுது எங்கள் ஹஸ்பண்ட் அது என்னது அது அப்படின்னு கேட்டார். அந்த பைண்டை பண்ணி நல்லா தைச்சி வச்சுருந்தேன். என்ன அது அப்படின்னு கேட்டார். ஒன்றும் இல்லை அப்படின்னு. அவர் சும்மா இல்லாமல் அதை எடுத்து பார்த்துட்டு கதைன்னொன்னா அவருக்கு பயங்கர சர்ப்ரைஸ் ஆகிடுது. நீ கதையெல்லாம் எழுதுவியா அப்படின்னாரு. இதுதான் எழுதினேன், அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. ஆனால் இவர் வந்து என்ன பண்ணார், அதை வந்து மங்கைன்னு ஒரு மா மாத இதழ் வந்துன்றது அப்போ அதில் ஒரு போட்டி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரியாது. இவர் ப சும்மா பேப்பர் கடையிலலாம் அதை பார்த்துட்டு என்கிட்ட சொல்லக்கூட இல்லை, ஒரு காப்பி கூட எடுக்காமல் அந்த அந்த கா நாவலை வந்து அப்படியே போஸ்ட் பண்ணி மங்கையில் அனுப்பியாச்சு. நாவல் காணணுன்னா என்னாச்சு, நாவல் காணணும்? இல்லைல்ல நான் அதை அனுப்பியிருக்கேன். எனக்கு பயங்கர கோவம். எனக்கு ஒரு காப்பி கூட எடுத்து வச்சுக்கல, என்னால் திருப்பி எழுத முடியாது, அங்கே தொலைஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படி இப்படின்னெல்லாம். ஏன்னா விகடனுக்கு அனுப்பிச்சு நான் காப்பியெல்லாம் எடுத்து வச்சுக்கல. நல்ல காலம் அது என்கிட்ட வந்துட்டு. அப்போல்லாம் ஜெராக்ஸுங்கிறதே ஒன்றும் ரொம்ப ரேர் தான், எனக்கு வரல அப்போ ஆக்சுவலாக. எனக்கு ஒரே கஷ்டமாக இருந்தது எனக்கு. அவர் சின்ன பரவாயில்ல உனக்கு இது தொலையாது, பார்க்கலாமே, நீ நல்ல நாவல் தாங்கிற மாதிரி இருக்குது எனக்கு. நான் கொஞ்சம் படித்து பார்த்தேன், அதனால் வந்தால் வரட்டும், இல்லைன்னா நானே போய் அது எங்கே இருந்தாலும் தேடி எடுத்துன்னு வந்துடுறேன் அப்படின்னு எனக்கு வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணார். சரின்னு விட்டுட்டேன். மூணாவது பரிசு வந்து முதல் பரிசு போட்டு போட்டு முடிக்கவே எப்படியும் ஒரு வருஷம் ஆகிடும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கதை, அதுக்கப்புறம் இது மூணாவது கதையாக போடுறதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு த்ரீ இயர்ஸ் ஆயிருக்கும் இல்லையா? அந்த த்ரீ இயர்ஸ்க்குள்ளே என்னுடைய டெவலப்மெண்ட் ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ நான் முதல் கதை முதல் வெகுஜன பத்திரிகைனா மங்கையர் மலரில் வந்து முதல் கோணல்னு எழுதினேன். சொல்லப்போனால் அதுக்கு முன்னாடியே எழுதின கதை தான் இதெல்லாமே.
ஓகே. ஆனா முதல் அங்கீகாரம் முதல் கோணல்ல தான் கிடைச்சது.
ஆ முதல் வெகுஜன பத்திரிகை, வெகுஜன பத்திரிகையில் வந்த ஒரு முதல் கதை வந்து நெடுங்கதை, அது முதல் கோணல்னு வந்தது.
வெகுஜன பத்திரிக்கை. ஆ. ம். முதல் கோணல் முற்றும் கோணல்னு சொல்லுவாங்க.
அதில் என்னை பொறுத்து எல்லாரும் என்னை என்ன இப்படி ஒரு டைட்டில் வச்சுருக்க, இப்படி ஒரு டைட்டில் வச்சுருக்கேன்னெல்லாம் என்னை எல்லாரும் வந்து கேள்வி கேட்டாங்க.
ஆனா உங்க லைஃப்ல அது மாறி ம்.
நான் சொன்னேன் அந்த கதைக்கு பொருத்தமான ஒரு டைட்டில் வச்சுருக்கேன், அதையே என்னோட லைஃபோட சம்மந்தப்படுத்திக்கணும், அது வேற இது வேற, டைட்டில் டைட்டிலாக பாருங்க அப்படின்லாம் நான் சொல்லியிருக்கேன் நான். ஸோ ஆனால் வந்து அந்த கதைக்கு வந்து பயங்கர Controversy அது. ஏன்னா அது ஒரு உண்மை கதை. எங்கள் ரெண்டு தெரு தள்ளி எங்களுக்கு தெரிஞ்ச வீட்டில் ஒரு குடும்பத்தில் நடந்த ஒரு கதை. ஏன்னா அந்த காலத்தில் வந்து ஒரு பெண் வந்து தன்னை ஒரு love பண்ணி வீட்டுக்கு தெரியாமல், அதை வந்து நான் இன்றைக்கி அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன், அந்த போய் எலோப்புன்னு வேணால் சொல்லிடலாம் நம்ம. அதை வந்து போய் கல்யாணம் பண்ணிக்கிறதுலாம் அந்த காலத்தில் அங்கீகரிக்கவே மாட்டாங்க. அந்த குடும்பமே அப்படியே தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரிலாம். இன்றைக்கி அதெல்லாம் சர்வசாதாரணம். ஸோ அவருக்கு ஒரு ஒரு மூணு பெண்கள் இருப்பாங்க. முதல் பெண் இப்படி போன உடனே அந்த குடும்பம் அப்படியே எனக்கு தெரியும் அவங்களெல்லாம் ரொம்ப இதுவாயிட்டாங்க. அந்த அடுத்த ரெண்டு பெண்களுக்கு கல்யாணம் பண்ணால் அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டார், எவ்வளவு பாடுபட்டார், எத்தனை பேச்சுகள் கேட்டார், அந்த இடத்தையே காலி பண்ணிட்டு போகிற அளவுக்கெல்லாம் வந்துட்டார் அவர். அடுத்த பெண்ணும் என்ன பண்ணா, அந்த எனக்கு கல்யாணம் ஆகாதுன்னு சொல்லிட்டு love மேரேஜ் பண்ணிட்டான். அந்த மூணாவது பெண் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் அங்கே பார்த்த வரைக்கும் அந்த பொண்ணு வந்து இல்லைப்பா நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், நீ யாரை சொல்கிறியோ அவர் தானே கல்யாணம், இல்லாட்டா எனக்கு ஆகலைன்னாலும் பரவாயில்லன்னு சொன்னது எனக்கு தெரியும்.
அவங்க அப்புறம் அங்கேருந்து காலி பண்ணிட்டாங்க. அவங்க எங்கே போனாங்க தெரியாது. ஆனால் நான் கதைக்கு வேற ஒரு முடிவு கொடுத்தேன். அவங்க என்ன ஆனாங்க ஏதாங்க இன்ன வரைக்கும் எனக்கு தெரியாது. நான் என்ன பண்ணேன், இவ்வளோ பாடுபடணும் நம்ம பொண்ணு இந்த பொண்ணு மட்டும் ஏன் நம்மளால் கஷ்டப்படணும், பேசாம நீ ஏன் யாரை கல்யாணம் பண்ணிக்கோ, நீ யாரையாவது love பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பாவே அவகிட்ட ஓடி போயிடுன்னு சொல்லியிருப்பேன் நான் அதில் கடைசியில்.
அவங்க அப்பாவே சொல்ற மாதிரி.
நீ யாரு கூட யாரை வேணால் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுன்ற மாதிரி சொல்லியிருப்பேன். எப்படி ஒரு அப்பாவே பார்த்து ஒரு மகளை பார்த்து இப்படி சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப Controversy. எனக்கு வந்து என்னடா இது பாராட்டவும் பாராட்டுறாங்க, திட்டவும் திட்டுறாங்க, நம்ம என்ன பண்ணோம், ஏன்னா முதல் கதை வெகுஜன பத்திரிகை அப்படின்ன உடனே அதுக்கப்புறம் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, உஷா எப்போ ஒரு விஷயம் Controversy ஆகிடுச்சு அப்பயே நீ கிளிக் ஆகிட்டேன்னு அர்த்தம், கவலையப்படாத எழுது.
<laughs>
என் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் எல்லாம் என்ன கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது காப்பி வாங்கியிருப்பார் எங்கள் ஹஸ்பண்ட்.
ம்.
அத்தனை பேருக்கும் அதை கொடுத்தாரு. என்கிட்ட கடைசியில் ஒரு காப்பி கூட இல்லை அந்த புக்கு,
ஓகே. இப்ப நீங்க பேசும்போதே இத்தன தடவ உங்க கணவர் பத்தி பேசும்போது, <laughs> இப்பவும் ஒரு பிரைட்னஸ் உங்க முகத்துல தெரியுது.
அந்த அளவுக்கு. இல்லை அதுதான், அதாவது நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம் முதுகெலும்புனா ஒரு ஆணுக்கு பின்னாடி பெண் அப்படின்னு, ஆனால் எனக்கு பின்னாடி அவர் தான்.
அவரு இப்ப உங்களோட லைஃப் பார்த்தா, அ கல்யாணத்துக்கு அப்புறமா தான் உங்களோட கரியர், உங்களோட பேஷன் எல்லாமே நீங்க தீவிரமா தொடர்ந்திருக்கீங்க. அ அதுல வந்து உங்களுக்கு ஆர்வம் வர்றதுக்கு முக்கிய காரணமா உங்க கணவர் வந்தது உங்களுக்கு ஒரு பெரிய லக்கியான ஒரு விஷயம்னு சொல்லலாம். பொதுவா பார்க்கும்பொழுது பெண்கள் வந்து திருமணத்துக்கு அப்புறமா ரொம்ப ஸ்லோ டவுன் ஆயிடுறாங்க. இப்ப இப்பத்தி காலகட்டம் பார்த்தா திருமணத்துக்கு முன்னாடி நெறைய விஷயங்கள் பண்ணிட்டு, கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை அது இதுன்னு வரும்பொழுது, கரியர் வந்து அது பேக் சீட்டுக்கு போயிடுது. அ அது எதனாலன்னு இப்ப
அதாவது காரணம் வந்து பல விஷயம், பல காரணங்கள் இருக்கலாம். ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்கலாம், என்கரேஜ்மெண்ட் வேணும் முதல்ல. ஃபேமிலியில் ஒருத்தர் வந்து டிஸ்கரேஜ் பண்ணால் கூட கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிடும். எல்லாரும் சப்போர்ட் இருந்தால் தான் அது வந்து ஒரு பெண்ணால் பண்ண முடியும் இல்லையா? எல்லாத்தையும் தூக்கி போட்டு நான் இப்படி தான் இருப்பேன்னு சொன்னால் அந்த ஃபேமிலி செதஞ்சு போயிடும். ஸோ அதனாலேயும் சில பெண்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு நல்லா எழுதக்கூடிய பெண்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் எழுதலை.
ம்.
கவிதையெல்லாம் காலேஜில் படிக்கிறாங்க, கவிதையெல்லாம் அந்த போட்டியெல்லாம் காம்படிஷன்லாம் எழுதலைன்னா அவங்க சுச்சுவேஷன் அந்த மாதிரி. நானே எவ்வளவோ என்கரேஜ் பண்ணி பார்த்தேன். நான் சில கடைசியில் வந்து என்ன பண்ணேன், கடவுளை தான் கூப்பிட்டேன். கடவுள் உனக்கு கொடுத்துருக்கான்னு அதை யூஸ் பண்ணலன்னா அது ரொம்ப தப்பு, தெய்வத்தை இன்சல்ட் பண்ணுற மாதிரி ஆகிடும் அப்படின்லாம் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த என்கரேஜ்மெண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் நான் கதை வர ஆரம்பிச்சப்பறம் எங்கள் அப்பா என்கிட்ட ஃபஸ்ட்டு கதை மங்கையர் மலரில் வந்த உடனே அப்பா கிட்ட காமிச்சேன். ஆ இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், கலைமகளில் எழுதி பார்த்துக்கலாம்.
<laughs> ஆ.
கலைமகளில் விகடன்லலாம் கதை வந்தாதான் எழுத்தாளருங்கிற மாதிரி அவங்களுக்கெல்லாம் அப்போதான் ஒரு பிரா பிராபல்யம் கிடைக்கும்.
ம். இப்ப கலைமகள் விருதே உங்களுக்கு கிடைச்சிருச்சு.
ஆமாம். ஆனால் எங்கள் அப்பா, நானும் சரி அப்பா சொன்னதுனால கலைமகள் கலைமகள் கிட்டலாம் நம்ம நெருங்க முடியுமா அப்படின்லாம் நான் நினச்சிருக்கேன் நான்.
<laughs>
ஏன்னா அதை அதெல்லாம் ரொம்ப ஒரு கிவாஜாலாம் உட்காந்த ஒரு உவேசாலாம் இந்த கிவாஜால இது எல்லாரும் உட்காந்த ஒரு இது இல்லையா, நாற்காலி, அது அவ்வளோ பெரிய பத்திரிகை, நம்மளாம் ஒரு தூசி அப்படின்லாம் இருந்தது.
ம்.
அப்புறம்தான் வந்து தோணித்து எனக்கு, சி நம்ம நம்ம ஏன் வந்து அப்படி யோசிக்கணும், கலைமகளில் போடுற அளவுக்கு ஏன் நான் எழுதக்கூடாது, அப்படிங்கிற ஒரு எண்ண நானே என்ன நானே என்கரேஜ் பண்ணியிருந்தேன். ஸோ என்னுடைய முதல் கதை வெளியில் வரும்போது எங்கள் அப்பா இல்லை.
<laughs>
அப்புறம் இருப்பார், அவருடைய ஆசீர்வாதம் தானே, அவர் கண்டிப்பாக பார்த்துருப்பார். அப்பா இல்லை, பட் அம்மா இருந்தாங்க. அதே கலைமகளில் என்னுடைய ஓவியங்களெல்லாம் போடும்போதே எங்கள் அம்மா பார்த்தாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா ஓவியம், சிற்பி ஓவியம்லாம் வரைச்சி நான் அவ்வளோ அப்படியே அதை வச்சு பார்த்துட்டே இருப்பேன். நான் ஒரு கா ஒரு கட்டத்தில் என்னுடைய ஓவியம் கலைமகளில் வருது அப்படின்போது எனக்கு அது ஒரு பெரிய ஒரு உற்சாகம்.
மகிழ்ச்சி.
கலைமகளில் விருது கிடச்சிது. ஸோ இதெல்லாம் எங்கள் அப்பாவுடைய ஆசீர்வாதம் தான், அவருடைய விருப்பம் இன்னைக்கு நிறைவேறது அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிறேன் நான்.
ம். உங்களுடைய பின்புலத்துல உங்க கணவர் அதிகப்படியா இருந்திருக்காரு. அவருடைய திடீர் மரணம் அ உங்கள வந்து ரொம்ப உருக்குலைச்சிருக்கும். அதுக்கப்புறம் நீங்க மீண்டு வந்து இப்பவும் வந்து ஒரு எழுத்தாளரா உங்களோட பணிய மகிழ்ச்சியோட செஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த ஒரு ட்ராஜடிய எப்படி நீங்க எதிர்கொண்டீங்க?
ட்ராஜடின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ரொம்ப அதாவது ஒரு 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 ஆண், ஒரு கணவன், அவன் வந்து ரொம்ப ஒரு ஒரு சாடிஸ்டாவோ இல்லை எப்படியோ இருந்திருந்தான்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு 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 தோழி தான் ரொம்ப அரகண்ட் அவங்க ஹஸ்பண்டு. ஒரு கட்டத்தில் வந்து இறந்துட்டார். அவள் வருத்தமே படலை, இனிமேலாவது நான் சௌக்கியமாக இருக்கேன்ற அளவுக்கு போயிட்டா. ஏன்னா யாராலையும் அந்த ஒரு துன்பங்களை தாங்கிக்க முடியாத ஒரு வெறுப்பு வந்துடும். எனக்கு இன்னைய வரைக்கும் வெறுப்பு வராத காரணமே வந்து அவர் வந்து ஒரு கணவனாக என்கிட்ட நடந்துக்கவே இல்லை. என்னை கூப்பிடுறதுக்கு உஷான்னு கூப்பிட மாட்டார், மாமா போம்மா அவ்வளோதான், அந்த மாதிரி தான் கூப்பிடுற ஒரு ஆள். குழந்தைங்ககிட்ட ரொம்ப ஆசை, எந்த எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஆனால் ஒரே ஒரு வில்லன் எங்களுக்குள்ளே யார் இருந்தான்னா சிகரெட். அதை மட்டும் கடைசி வரைக்கும் என்னால் நிறுத்தவே முடியல அவர்கிட்டேருந்து. நானும் எவ்வளவோ கெஞ்சிட்டேன், குழந்தைங்கள்லாம் கேட்டாங்க, எல்லாம் கேட்டாங்க. ஆனால் அதை மட்டும் அவரால் விடவே முடியல. ஒரு சிகரெட்டு தான் எங்களை பிரிச்சுது. ஏன்னா சில பேர் கேட்பாங்க, நான்லாம் எனக்கு தெரிஞ்செல்லாம் எண்பது வயசுக்கெல்லாம் சிகரெட் பிடிச்சி நல்லா தான் இருக்காங்க எல்லாரும், நீ அதை அப்படி சொல்ல முடியாது. ஒரு ஒருத்தருடைய உடம்புல எவ்வளவு எதிர்ப்பு சக்தி இருக்குது, எவ்வளவு இது இருக்குது அப்படின்னு. சிகரெட்டு எண்பது வயசுக்கு சிகரெட் பிடிக்கிறவன் நல்லா இருந்தாங்கிறதுக்காக எல்லாருமே வந்து அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சிகரெட்டே பிடிக்காதவங்களுக்கும் ஏதாவது ஒரு காரணம் வரும் போகிறதுக்கு. பட் இவரை பொறுத்த வரைக்கும் கண் கூட நான் பார்த்தேன், அவருடைய ஒவ்வொரு இதுவுமா கொஞ்சம் அஃபெக்ட் ஆகிறத நான் கண் கூட பார்த்தேன். ஏன்னா ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் ஆகி அவருடைய பிரெயின் வந்து ஷ்ரிங்க் ஆகிடுது. ஒரு ஃபிஃப்டி இயர் அவருக்கு ஆக்சுவலி அப்போ ஃபார்ட்டி செவனோ என்னமோ தான் ஃபஸ்ட் டைம் அவருக்கு அட்டாக் வரச்சு. அப்போ வந்து டாக்டர் சொல்லி சர்ஜரி எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறச்சு பிரெயின் ஷ்ரிங்க் ஆகிருக்கு. அதனால் இப்போ வந்து அவர் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு அவருடைய ஆயுஸ் வந்து ஒரு seventy years seventy five years அப்படின்னா இவருக்கு அதில் இப்போவே வந்து ஒரு செவன்ட்டி இயர்ஸ் போயிடுது. ஒரு அந்த அளவுக்கு ஒரு ஒரு செவன்ட்டி இயர்ஸ்க்கான க்ரோத் வந்து இப்போயே போயிடுது. ஒரு வேளை இவருடைய ஆயுள் வந்து எயிட்டியாக இருந்தால் இன்னும் ஒரு சிகரெட்டை மட்டும் விட்டுட்டா இன்னும் ஒரு டென் இயர்ஸ் நல்லா இருக்கலாமே, அல்லது பகவான் கொடுத்தா இன்னும் அதை விட நல்லா இருக்கலாமே அப்படிங்கிற அளவுக்கு டாக்டர் என்கிட்ட சொன்னார். எல்லாம் எல்லா ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் இன்னும் என்கிட்ட இருக்குது எனக்கு.
அந்த அளவுக்கு இவருக்கு வந்து பிரெயின் அஃபெக்ட், அந்த ரத்த குழாயில் அடைப்புங்கிறதும் வந்து நமக்கு எல்லாமே அந்த புகையும் ஒரு விதத்தில் எல்லா வித பாதிப்பும் கொடுக்கும். ஸோ அவர் அதை தான் தேர்ந்தெடுத்தார்னு வரும்பொழுது நான் கேட்டு பார்த்துட்டேன், நான் முக்கியமாக அது முக்கியமா அப்படிங்கிறச்சு. அவரால் பதில் சொல்ல முடியல, அவரால் நிறுத்த முடியல. ஆனால் ஆப்ரேஷனுக்கு அப்புறம் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஒரு ஒன் இயர் வந்து நல்லா தான் இருந்தார். திருப்பி ட்ரான்ஸ்ஃபரில் வந்து நாகப்பட்டினம் போகும்போது, ஐ மீன் விழுப்புரம் போகிறச்சு அவருடைய ஒர்க் ப்ரெஷரோ அது என்னன்னு தெரியல, மறுபடியும் அவர் வந்து அதை இது பண்ணியிருக்கார் அவர். ஸோ அங்கே தான் வந்து அந்த இது. அப்போ நான் வந்து இவர் விடவே இல்லாத அப்படின்னு சொல்கிறச்சே நான் வந்து கை தூக்கிட்டேன். நீ கொடுத்தா நான் சந்தோஷமாக இருக்கேன், இல்லைன்னா ஓகே நான் அதுக்கு தயாராகிறேன், அடுத்து என்னன்னு பார்க்கணும், ஏன்னா ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க, சரி எவ்வளோ நாள் முடியுமோ அவ்வளோ நாள் நான் சந்தோஷமாக இருக்கேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான்.
ம்.
அதுக்கப்புறம் இது நடந்ததுனால நான் ஆக்சுவலி அந்த சமயம் நான் வந்து பெருசாக வந்து எனக்கு கண் கூட கலங்கலை. ஏன்னா நான் அழுதா குழந்தைங்க அழுவும். ஸோ அந்த மாதிரி குழந்தைங்களோட அந்த ஸ்கிராபிள்லாம் விளையாடிருக்கேன். அழக்கூடாது. நான் அப்புறம் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டேன், யாராவது வந்து துக்கம் விசாரிக்க வந்தால் அழக்கூடாது சொல்லிடு. எல்லோரும் ரெண்டு பொண்ணு ரெண்டு பொண்ணு, இங்கே வந்து யாருமே என்னை பற்றியோ என் குழந்தைங்கள பற்றியோ கவலைப்படக்கூடாது, துக்கம் போச்சு, முடிஞ்சு போச்சு, நான் வந்து எனக்கு இது கொடுத்தது அவ்வளோதான். ஸோ அதனால் இங்கே வந்து அழற வேலை எதுவுமே கூடாது, நான் தைரியமாக இருக்கேன், அதனால் வரட்டும், சாதாரணமாக உட்காரட்டும், பேசட்டும், சுப்பிரமணியன் பற்றி நல்ல விஷயங்கள் சொல்லட்டும், அவ்வளோதான். மற்றபடிக்கு இங்கே வந்து என்னை வந்து வீக்கன் பண்ண வேண்டாம் யாரும் அப்படின்னு சொல்லிட்டேன் எங்கள் அம்மாட்ட. நான் மாடியில் இருப்பேன், யாராவது வந்தால் அவள்கிட்ட முதல்ல இந்த இன்ஃபர்மேஷன் சொல்லிவிட்டு அப்புறம் என்னை கீழே கூப்பிடு. அந்த அளவுக்கு நான் வந்து என்னை தைரியப்படுத்தினேன்.
<laughs>
அந்த தைரியத்தையும் கூட கடவுள் கட கடவுளும் என் கணவரும் தான் எனக்கு கொடுத்துருந்துருக்கணும். அவருடைய ஆசீர்வாதம் இன்னைய வரைக்கும் குழந்தைங்களுக்கு இருக்குது.